மிக அருமையாக எங்களை எல்லாரையும் வரவேற்றார் அவர். உண்மையிலே அது ரொம்ப புதுமையாக இருந்தது. இதுவரை எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் சங்க பொறுப்பாளர்களை அவரு விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் வரவேற்று எங்களை கௌரவித்தது போல யாருமே இப்படி பண்ணதில்லை. உங்க கோரிக்கை நியாயமானது, ஆதரவு கொடுக்கிறோம்னு சொன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டசபை தேர்தல் வருகின்ற பொழுது நம்ம கோரிக்கையாக இந்த கட்சி ஆதரவு கொடுத்தது, இவங்க நமக்கு பக்கபலமா போராடினாங்க. ஒரு சிலர் அவரை இதோ பேசுறாங்க, நடிகர் பின்னால் சென்றால் நீங்க கோரிக்கை வென்றெடுத்துட முடியுமான்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் நடிகர் தான், ஜெயலலிதா நடிகர் தான், இந்த உதயநிதி ஸ்டாலின் யாரு? நேற்று வரைக்கும் சினிமாவுல கதாநாயகன் நடித்தவர் தானே, இன்னைக்கு அவரு துணை முதலமைச்சரா இருக்காரு. எல்லாம் சினிமா துறையிலிருந்து வந்தவர்கள் தானே. அவங்க தேர்தலில் நின்று அவங்க ஜெயிச்ச பிறகுதான் அவங்க கிட்ட அந்த கோரிக்கையை சொல்லணும். அப்படி நியதி ஒண்ணும் இல்லையே. ஏன்னா நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா பழைய பென்ஷன் திட்டத்தை வந்து ஓய்வூதிய திட்டத்தை அமுல் அப்படியே அமுல்படுத்தணும் சொன்னதற்கு அப்புறம் குழு எதுக்கு தேவை? குழுவை எங்களை எங்களை ஏமாற்றுவதற்கு தான் அது.
விஜய் அவர்களை நீங்க சந்திச்சிருக்கீங்க, அவரும் உங்களுக்கு முழுமையான ஆதரவு தர்றதா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அவருக்கு தேர்தலையும் ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
jacto geo அமைப்புக்கு நீண்ட காலமாவே பல கோரிக்கைகள் இருந்தது. தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை சந்திச்சு உங்களோட கோரிக்கைகளையும் வச்சிட்டு இருந்தீங்க. அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை சந்திச்சு பேசியிருக்கீங்க. குறிப்பா இந்த சந்திப்புக்கு என்ன காரணம், எந்த பின்னணியில இந்த சந்திப்பு நடந்திருக்கு சார்?
இந்த மாசம் பதிமூணாம் தேதி பனையூர்ல இருக்கக்கூடிய tamilaga vetri kalagaத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களை எங்களுடைய தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் எங்களுடைய மாநில பொறுப்பாளர்கள் நாங்கள் சந்தித்தோம். இது சந்தித்ததற்கு என்ன நோக்கம்னா, இப்ப சமீபத்துல மே மாசம் பத்தாம் தேதி திருச்சியில எங்க மாநில கழகத்தினுடைய மாநில தேர்தல் நடைபெற்றது. அந்த மாநில தேர்தலில் புதிய பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆகவே புதிய பொறுப்பாளர்கள், அதாவது மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர்னு மொத்தம் ஒரு இருபத்தைந்து பேர் புதிய பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுவது நாங்கள் தொன்று தொட்டு அதை செய்து வரோம். அந்த அடிப்படையில் அந்த பொதுக்குழு தேர்தல் நடந்த அந்த பொதுக்குழுவில் புதிய பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்த அந்த பொதுக்குழுவில் என்ன முடிவு பண்ணோம்னா, நாம் உடனடியாக நம்முடைய வாழ்வாதார கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கை, அரசு இன்றைய அரசு எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும்.
என்று அழுத்தம் அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஆதரவு கொடுங்கள், அந்த நியாயமான கோரிக்கையை இன்றைய அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி அவர்களுக்கு நீங்க அழுத்தம் கொடுங்க, உங்களுடைய கட்சியினுடைய பலத்தை அதுக்கு பயன்படுத்துங்க, அது அதை அப்படி சந்தித்து அந்த இதை வ வற்புறுத்த வேண்டும், அதற்காக அரசியல் கட்சி தலைவர்களை சந்திக்கிறது சந்திப்பது என்று நாங்கள் முடிவெடுத்தோம். அந்த முடிவினுடைய அடிப்படையில அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால பல அரசியல் கட்சி தலைவர்கள் அங்க மீட் பண்ணியிருக்கோம். இதே கோரிக்கைகளுக்காக நாம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், அதனுடைய மா மாநில செயலாளர், அதே போல விசிகே தலைவர், அதுபோல் பல பொறுப்பா கட்சி தலைவர்கள் அங்கே சேர்ந்தது மீட் பண்ணியிருக்கிறோம். இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டதில் அதே போல பல பல்சி கட்சிகளுக்கு எங்களுடைய விருப்பத்தை சொன்னோம், ஃபோன் பண்ணோம். அவங்க பிஸியாக இருக்கிறதால நேரம் அவங்களால ஒதுக்க முடியல. சிபிஎம் பார்ட்டியில் கூட ரொம்ப பிஸியாக இருக்கிறோம், நாங்கள் டெல்லிக்கு இதெல்லாம் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்த பிறகு நாங்கள் உங்களை சந்திக்கிறோன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதே போல் விசிகே அவரும் எங்கள் சங்கத்துக்கு ரொம்ப பரிச்சயமானவர் தான். அவரும் பல தடவை எங்கள் மீட்டிங்லாம் கூப்பிட்டு இருக்கிறோம். அவங்க கூட தொடர்பு கொண்டும் க கிடைக்கல. சரி, விசிகேவுக்கு அது அந்த நிலைமை. அதே போல் tamilaga vetri kalagam அவங்க கூட கான்டாக்ட் பண்ணோம். அவங்க கூட எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிது. பதிமூணாம் தேதி வாங்கன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் எங்களுடைய மாநில பொறுப்பாளர்கள் ஒரு பன்னெண்டு பேர், திடீர்னு சொன்னதால் எல்லாரையும் வரவழைக்க முடியல, ஒரு பன்னெண்டு பேர் சென்று அவங்கள மீட் பண்ணோம். மிக அருமையாக எங்களை எல்லாரையும் வரவேற்றார் அவர். உண்மையிலே அது ரொம்ப புதுமையாக இருந்தது. இதுவரை எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் சங்க பொறுப்பாளர்களை அவரு விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் வரவேற்று எங்களை கௌரவித்தது போல யாருமே இப்படி பண்ணதில்லை. உண்மையிலே நாங்க மகிழ்ந்து போனோம். எல்லாரையும் எல்லாருக்கும் சால்வை போட்டாரு, பன்னெண்டு பேருக்கும் சால்வை போட்டாரு. அதே போல பன்னெண்டு பேருக்கும் ஸ்நாக்ஸ், ஈவினிங் டிஃபன் ஸ்நாக்ஸ் அவர் கையாலேயே கொண்டு வந்து கொடுத்தாரு. அதுல எங்க மாநில பொருளாளர் ஒருத்தர், அவர் காஃபி டீ சாப்பிட மாட்டார். நான் அது தளபதி விஜய் கிட்ட நான் சொன்னா அவர் காஃபி டீ சாப்பிட மாட்டார் என்னாரு. உடனே சிரிச்சிட்டு அவங்க ஆட்களை வர சொல்லி அவருக்கு ஜூஸு கொடுங்கன்னு சொல்லி ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. ஆகவே அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அவரு எங்க சங்கத்தின் சார்பாக எங்களுடைய தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய அந்த ஸ்டேட் லெட்டர் பேட், அதில் தான் எங்களுடைய கோரிக்கைகளை இதை தான் நாங்கள் என்ன கொடுத்தோம்னா, மாண்பு இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது நாங்கள் ஏராளமான இது கோரிக்கைகளை வைத்தோம். அதில் முக்கிய முக்கியமான கோரிக்கை வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். அதை நாங்க உடனே நிறைவேற்றுறோம், ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றுகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அதே போல நாங்க எங்கெங்க போராட்டம் நடத்தணுமோ அங்கெல்லாம் ஓடோடி வந்து எங்க தோள் மேல கை போட்டு நீங்க போராடாதீங்க, ஏடிஎம்கே ஆட்சியில அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க, கொஞ்சம் பொறுத்துங்க, நாங்க ஆட்சிக்கு வந்ததும் இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுகிறோம். அதே போல எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலையும் அந்த கோரிக்கையை நாங்க சேர்க்கிறோம்னு எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்தாரு. அதை நாங்க ஏற்றுக்கொண்டோம். அப்ப அந்த அடிப்படை தான் இதெல்லாம் சொன்னாங்க. தேர்தல் அறிக்கையிலையும் சேர்ந்தா சேர்த்தாங்க. ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆகிப்போச்சு. ஆனா இன்னைய வரைக்கும் அந்த கோரிக்கை சம்பந்தமாக முதலமைச்சர் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட அவரு சொன்னதில்லை. நாங்க பல முறை அவரை சந்தித்திருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் ஒரு எட்டு தடவைக்கு நாங்க சந்தித்திருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் கோரிக்கை கே சொல்லு சொல்லுவோம். அவரும் காது கொடுத்து கேட்பாரு. அப்ப பதிலும் சொல்ல மாட்டாரு, போட்டோ எடுத்துக்குவாரு. மறுநாள் பத்திரிகையில வரும், எங்க போட்டோலாம் பத்திரிகையில வரும். இதுதான் அவருடைய ஆட்சியில எங்க ஆசிரியர் அரசுகளுக்காக செய்த சாதனை. ஆகவே நீங்க இந்த விஷயத்துல தலையிட்டு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அரசு கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றுங்கள் என்று உங்களுடைய கட்சியின் சார்பாக நீங்கள் அழுத்தத்தை கொடுத்து எங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். இது அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் போராட்டத்துல ஈடுபட வேண்டியிருக்கும். அந்த போராட்டத்திற்கு உங்கள் கட்சியின் சார்பாக நீங்கள் முழு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்க முன்வைத்தோம். அதை முன்வைத்த பிறகு அவர் என்ன பண்ணாரு, அவரும் மைக்கு வாங்கி அவரும் பேசினார். பேசிட்டு அவரும் அதுக்கு முன்னாலே நான் அறிக்கை விட்டு இருக்கிறேன், உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நியாயமான கோரிக்கை, அதை நிறைவேற்றும் என்று அதுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கிறேன். ஆகவே இப்ப உங்க உங்களை வந்து அவங்க தேர்தல் சமயத்துல வாக்குறுதி கொடுத்து உங்களை ஏமாற்றுவதும், தேர்தல் முடிஞ்ச பிறகு அதை நிறைவேற்றாமல் விட்டு விடுவதுமாக அந்த போக்கில் தான் இருக்கிறாங்க. ஆகவே அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. நீங்க அவங்களுடைய கோரிக்கையை உங்களுடைய கோரிக்கை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு எங்க கட்சியின் சார்பாக நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு தேவையான அழுத்தத்தை நாங்கள் கொடுப்போம். அதே போல இந்த அரசு உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும்னு அதே தான் அன்னைக்கும் சொல்லிக்கின்னு இருக்கிறாங்க. அந்த உரிய நேரம் என்பது எப்போ அந்த உரிய நேரம் அதையாவது சொல்லுங்கன்னா அதையும் சொல்ல மாட்டாங்க. அதனால உங்க கோரிக்கை நியாயமானது, ஆதரவு கொடுக்குறோன்னு சொன்னாரு. நாங்க வந்தாச்சு. இதுதான் நடந்தது. அது முழுக்க முழுக்க தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர்களின் சார்பாக நடந்த ஒரு சந்திப்பு. இது எங்களுடைய தனிப்பட்ட சங்கம். அதே போல எங்களுடைய போராட்டம் வந்து பேட்டி கொடுக்கின்ற பொழுது கூட நான் தெளிவாக சொன்னேன். எல்லா மீடியாக்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த பேட்டியில தெளிவாக சொன்னோம், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில பொறுப்பாளர்கள் இன்று வெற்றி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களை சந்தித்தோம். இந்த கோரிக்கையை அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். நான் ஜாக்டோ ஜியோவில் ஒரு மாநில உயர்மட்ட குழுவாகவும் இருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நம்ம சொன்னோம், இதுதான் எங்க தரப்புல நடந்தது. அது இதே கோரிக்கையை பல்வேறு சங்கங்கள், தனிப்பட்ட சங்கங்கள், இண்டிவிஜுவல் ஜாக்டோ ஜியோவில் சேர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கமும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி பல போராட்டங்களை இன்றும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை jacto geo வேண்டாம்னு சொல்லலை, அது அனுமதிக்கிறாங்க, நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா ஜாக்டோ ஜியோவில் நானும் ஒரு மிக முக்கியமான அங்கத்தினர், மாநில ஒருங்கிணைப்பாளர். கடந்த காலத்துல ஏ ஏடிஎம்கே காலத்துல ஜாக்டோ ஜியோனுடைய போராட்டங்களை, வேலைநிறுத்த போராட்டங்களை எல்லாம் நடத்தி நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை அங்க மதுரை கோர்ட்டில் வந்து உட்கார வைத்து மூணு மணி நேரம் காக்க வைத்து அந்த கே ஜட்ஜி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அவங்கள பதில் சொல்ல வச்சு, அவங்க ஜாக்டோ ஜியோனுடைய கோரிக்கைகளை நீங்க இந்த தேதிக்குள்ள நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் கோர்ட்டே தலையிட்டு அவர்கள் நாங்க தலையிட்டு அதை நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை வரும் என்று எச்சரிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாக்கிய ஜாக்டோ ஜியோவில் அப்ப மிக முக்கியமான பொறுப்புல நான் இருந்தேன் இருந்தேன் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கிறோம். ஆகவே நாங்க செய்ததுல எந்த இதுவும் இல்லை. அது தாறுமாறு அங்கேயும் இங்கேயும் அப்படி போயிட்டு இருக்கு. அதுதான்
ஆனா அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதை நாங்க நம்புறோம், கூடிய சீக்கிரத்துல இவங்க நிறைவேற்றுவாங்க நம்புறோம் அப்படின்னு jacto geo அமைப்பு சொல்றாங்க.
ம்
நீங்க வந்து ஒரு அதிருப்தியில இருக்கீங்க, நாலரை வருஷமா நிறைவேற்றல அப்படின்னு சொல்றீங்க. சோ இது jacto geo அமைப்புக்குள்ளே ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியலையா சார்?
இது ஜாக்டோ ஜியோக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகள் ஒண்ணும் இல்லை. ஜாக்டோ இன்னைக்கும் பல சங்கங்கள் போ அதே இதே கோரிக்கை வச்சு போராடின்னு தானே இருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னா தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி அவங்களும் இதே கோரிக்கையை தான் வலியுறுத்தி பண்ணாங்க. என்னன்னா இந்த ஜாக்டோ ஜியோவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்கள் இந்த ஆட்சியை எதிர்த்து எந்த போராட்டத்தையும் நடத்தக்கூடாது என்பதுல கொஞ்சம் உன்னிப்பாக ஒரு சிலர் ஒன்று ரெண்டு ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கதான் இப்படி திசை திருப்பி இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மெஜாரிட்டி இதை இதை இது நான் எங்களுடைய அறிக்கையை நாங்க jacto geo வந்து எங்க எங்க சங்கத்தின் சார்பாக விஜய் அவர்களை பார்த்ததை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சம் லட்சம் ஆசிரியர்களும் அரசுகளும் ஆதரிக்கிறார்கள், அவங்க பாராட்டுகிறார்கள். இது நல்ல மூவ், இந்த நேரத்தில் நீங்க எடுத்தது நல்லது, இன்னும் உங்களை எத்தனை நாள் நம்ம நம்பி இருக்க முடியும். ஜாக்டோ ஜியோவும் போராட போராடுவதற்கு தயங்காமல் தள்ளி தள்ளி வச்சுட்டு வராங்க, இன்னும் செய்வாங்க செய்வாங்கன்னு அவங்க நம்புறாங்க. ஆனா செய்யறா போல தெரியல. அந்த அறிக்கை ஒண்ணு, ஒரு குழு ஒண்ணு போட்டு அந்த குழு அறிக்கை செப்டம்பருக்குள்ள செப்டம்பர் முப்பதுல வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அந்த குழு போட வேண்டிய அவசியமே இல்லையே.
ஏன்னா நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா பழைய பென்ஷன் திட்டத்தை வந்து ஓய்வூதிய திட்டத்தை அமுல் அப்படியே அமுல்படுத்தணும்னு சொன்னதற்கு அப்புறம் குழு எதுக்கு தேவை? குழுவை எங்களை எங்களை ஏமாற்றுவதற்கு தான் அது. இந்த உணர்வு தான் ஆசிரியர் அரசியல் மத்தியில மேலோங்கி நிற்குது. அந்த உணர்வுகளைத்தான் நாங்க எங்க சங்கத்தின் சார்பாக நாங்க வெளிப்படுத்தினோம். இது ஜாக்டோ ஜியோவுக்கு இதுல இருந்து நாங்க முரண்பட்டு போவதாக அர்த்தம் இல்லை. இப்ப அடுத்த கூட்டம் jacto geo கூடினால் அந்த கூட்டத்திலேயே எங்களுடைய கருத்தை முன்வைத்து ஜாக்டோ ஜியோவை உடனடி போராட்டத்திற்கு தள்ளுவதற்கு வேண்டிய முயற்சியை எங்க சங்கத்தின் சார்பாக, எங்க அந்த சங்கத்துல எங்க சங்கத்தின் சார்பாக மாநில ஒருங்கிணைப்பாளர் என்ற இதுவை நான் பயன்படுத்தி அதை என்னால முயற்சி பண்ணுவோம். அதுல முடியல, மெஜாரிட்டி முடிவுக்கு தள்ளி வைக்கலன்னா அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம். ஜாக்டோ ஜியோவை மீறி நாங்க எதுவும் எதுவும் போகல, ஜாக்டோ ஜியோவுக்கு எதிராகவும் நாங்க போகல. எங்க சங்கத்தின் சார்பாக அந்த, ஏன்னா எனக்கு வந்து jacto geo மாநில ஒருங்கிணைப்பாளர் என்று அறிமுகம் என தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பா சென்னையில நான் அறிமுகமாக இருக்கிறேன். அதே போல நான் எங்களுடைய சங்கம் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் என்ற முறையிலையும் நாங்க அறிமுகமாக இருக்கிறோம். அப்ப நாங்க ஏதாவது பேட்டி கொடுக்கின்ற பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக்கா சொல்லுவாங்கல்ல, jacto geo மாநில ஒருங்கிணைப்பாளரும் அதே போல அந்த சங்கத்தினுடைய நிறுவனரும் இப்ப பேட்டி கொடுத்தாங்கன்னா அது என்ன தப்பு? அதனால அது எந்த எந்த இதுவும் தவறும் இல்லை.
jacto geo அமைப்புக்கு வந்து அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஆனா உள்ள இருக்கிற பல சங்கங்களுக்கும் அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
பல சங்கங்கள், ஒன்று ரெண்டு சங்கங்கள் அதிருப்தின்னு இல்லை, அவங்களை எதிர்த்து போராடக்கூடாது என்பதை கொஞ்சம் குறியா இருக்கிறாங்க.
அரசாங்கம் தரப்புல இருந்து ஜாக்டோஜியோக்கு ஏதாவது நெருக்கடி இருக்கா? ஏன் எதிர்த்து போராட மாட்டேங்கிறாங்க?
அது அவங்களுக்கும் அந்த கட்சிக்கும் உள்ள ஈடுபாடு நெருக்கம், அதுதான் நீதிபதியா ஒண்ணு.
இப்போ நீங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரை சந்திச்சிருக்கீங்க. அவங்க இன்னும் ஒரு தேர்தல்ல கூட போட்டியிடல, அவங்களோட பலம் என்னங்கிறதையும் வெளிப்படுத்தல. அப்படி இருக்கும்போது அவங்களை சந்திக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு சார்?
ஒரு அரசியல் கட்சி இருக்குதுன்னா அவங்க தேர்தலில் நின்று அவங்க ஜெயிச்ச பிறகுதான் அவங்க கிட்ட அந்த கோரிக்கையை சொல்லணும் அப்படி நியதி ஒண்ணும் இல்லையே. ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கு அமோக ஆதரவு மக்கள் மத்தியில இருக்கிறது என்று எல்லாரும் உணர்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நாங்க போய் பார்த்தோம். இதுக்காக அவரு எலெக்ஷன்ல நின்று பல எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு அதை காமிச்ச பிறகுதான் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கணும், அவர்கிட்ட எங்களுடைய குறைகளை சொல்லணும் என்று எதிர்பார்ப்பது நியாயம் இல்லையே. ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு, அந்த அரசியல் கட்சிக்கு மக்கள் ஆதரவு இருக்கா இல்லையான்னு பாக்குறோம். எங்க பார்வையில, மக்களுடைய பார்வையில இன்னைக்கு அந்த அந்த கட்சிக்கு விஜய் ஆரம்பித்திருக்கக்கூடிய கட்சிக்கு விஜய்க்கு நல்ல ஆதரவு மக்கள் மத்தியில பெருகி வருது. அதனால எங்களுடைய அதை நாங்க ஒரு கட்சியாக, அரசியல் கட்சியாக நாங்க அங்கீகரிக்கிறோம். ஒரு சிலர் அவரை இதோ பேசுறாங்க, நடிகர் பின்னால் சென்றால் நீங்க கோரிக்கை வென்றெடுத்துட முடியுமான்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் நடிகர் தான், ஜெயலலிதா நடிகர் தான். அதே போல இன்னைக்கு சுமு இது இது உதயநிதி ஸ்டாலின் யாரு? நேற்று வரைக்கும் சினிமாவுல கதாநாயகன் நடித்தவர் தானே இன்னைக்கு அவரு துணை முதலமைச்சரா இருக்காரு, அவங்க பக்கத்திலே இருக்காருங்கல்ல. அதே போல கலைஞரை பார்த்தாலும் அவருக்கும் சினிமாவுக்கும் நெருங்கிய தொடர்பு. சினிமாவுக்கு பல கதாவசனங்கள் எழுதியிருக்கிறாரு. பேரறிஞர் அண்ணாவை எடுத்தீங்கன்னா அவரு சினிமா இது நடி டிராமாலையும் நடிச்சிருக்காரு. எல்லாம் சினிமா துறையிலிருந்து வந்தவர்கள் தானே கலைஞர்கள். பேரு இது பேரறிஞர் அண்ணாவில இருந்து, கலைஞர்ல இருந்து, எம்ஜிஆர்ல இருந்து, ஜெயலலிதாவில இருந்து, உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து எல்லாம் அந்த பாரம்பரியம் தானே. அப்ப ஒரு சிலர் இவர் இது இந்த ஒரு ஸ்டாலின் ஒரு ஒரு நடிகர் பின்னால போய் கோரிக்கை கொடுத்தாங்க பிரச்சனை தெரிஞ்சுமான்னு அவரை ஏளனமாக பேசுவது எங்களுடைய சங்கம் அதை அங்கீகரிக்கல, ஏற்கல.
விஜய் அவர்களை நீங்க சந்திச்சிருக்கீங்க, அவரும் உங்களுக்கு முழுமையான ஆதரவு தர்றதா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. இந்த ஆதரவு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் தமிழ்நாடு தலைமை ஆசிரியர் பட்டதாரி கழகம் சார்பா அவருக்கு தேர்தலையும் ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது அந்த திசையில நாங்க இன்னும் திங்க் பண்ணல. ஏன்னா வாக்களிப்பது என்பது நாங்க யாரையும் நிர்பந்தப்படுத்த முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் சுய சிந்தனை இருக்கு, சுய அறிவு இருக்கு, பகுத்தறிவு இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் என்ன செய்திருக்கிறது, ஆசிரியர்கள் பக்கம் அரசுகளுடைய கோரிக்கைக்காக யார் யாரு குரல் கொடுத்தார்கள் இன்னும் ஒவ்வொருத்தரும் அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணுகின்ற போது அவங்க மைண்டில் ஓடும், நம்ம கோரிக்கையாக இந்த கட்சி ஆதரவு கொடுத்தது, இவங்க நமக்கு பக்கபலமா போராடினாங்க, இவங்க கோரிக்கையை சொல்லி நிறைவேற்றுகிறேன்னு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டாங்க என்று அவர்கள் சீர்தூக்கி அந்த தேர்தல் சமயத்துல யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை அவர்கள் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணுவாங்க. அதை நாம பலவந்தப்படுத்த முடியாது. நீங்க நாங்க இந்த தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் இன்னாருக்கு தான் நீங்க வாக்களிக்க வேண்டும்னு நாங்க அப்படி சொல்ல முடியாது. அது சொல்றது முறையும் இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாநில இது சட்டசபை தேர்தல் வருகின்ற பொழுது அது அவரவருடைய விருப்பம் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை சீதோஷ்ண நிலையை பார்த்து பரிசீலனை செய்து அவர்கள் முடிவெடுப்பார்கள்.
யாரையும் நிர்பந்திக்க முடியாது. ஆனா ஒரு சங்கம் ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னா அது ஒரு கட்சிக்கு ஒரு பலமா தானே இருக்கும். அந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேக்குறேன்.
அப்படி இது வரைக்கும் ஓப்பனா அரசியல் சங்கங்க, ஆசிரியர் சங்கங்கள் குறி இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுங்கள்னு நேரடியா ஒன்றும் சொல்ல முடியாது நம்ம. ஏன்னா அது அந்த இந்த விதிகள் இருக்கு இல்லையா, பணி விதிகள் இருக்கு இல்லையா, கான்ட்ராக்ட் ரூல்ஸ், அதுலேயும் அது வரும்.
ம்.
அதனால அப்படி தெளிவா சொல்ல முடியாது.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வந்து வெளிப்படையா தங்களோட ஆதரவை தெரிவிச்சிருக்காரு jacto geo அமைப்பினுடைய கோரிக்கைகளுக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? அவரை மீட் பண்ணீங்களா சார்?
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பார்க்கலாமான்னு இருக்கிறோம்.
சரி.
அதுல நாங்க இது வைக்கல. ஆனா ஒரே ஒரு என்னன்னா, இந்த நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் இன்னும் அதை மறுபரிசீலனை பண்ணி இன்னொரு பொதுக்குழுல நாங்க டிஸ்கஸ் பண்ணோம்னு இருக்கோம். ஏன்னா அவங்க எங்களுக்கு ஆதரவாக போனதுல தேர்தல் அறிக்கையில எடப்பாடி அவர்கள் வைத்த தேர்தல் அறிக்கையில நாங்கள் வந்தால் அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துவோம்னு எங்களுக்கு ஆதரவாக எந்த அறிக்கையும் எதுவும் சொல்லலை. இது வரைக்கும் அவங்க ஓப்பனா இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடியும் கொடுக்கல. அவங்க கோரிக்கையை நீங்க நிறைவேற்றி கொடுங்க, பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுங்கன்னு இன்னும் ஓப்பனா அவங்க சொல்லலை. அப்ப அப்படி இருக்கின்ற போது அப்ப இந்த கோரிக்கைக்கு அவங்க உடன்பாடு இல்லையா இருக்கான்னு தெரிஞ்சிட்ட பிறகுதான் அது அனலைஸ் பண்ணிட்டு தான் அவர்களை சந்திப்பதா சந்திப்பது இல்லையான்னு அடுத்த பொதுக்குழுல நாங்கள் விவாதித்து முடிவெடுத்து அவரையும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கு. ஆனா இது ஒரு சின்ன தடங்கள் இருக்கு. இதை சரி பண்ண பிறகு அவரை பார்ப்போம்.
இப்போ நீங்க பல அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்திச்சிருக்கீங்க, சந்திக்க முயற்சியும் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் உங்க கோரிக்கையை நோக்கி?
அடுத்த கட்டம் கண்டிப்பாக, ஏன்னா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இங்கே விரைவில் இன்னும் ஒரு எட்டு ஏழு மாசம் தான் இருக்கு. ஜனவரி பிறந்தாவே கண்டிப்பாக அந்த இது தேர்தல் நோட்டிபிகேஷன்லாம் வந்துடும். அப்ப இதுக்கு முன்னால இந்த அரசாங்கத்திற்கு ஒரு கடுமையான நெருக்கடியை உண்டாக்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறேன் நிறைவேற்றுகிறேன் எங்களுக்கு ஆசை வார்த்தையை மிட்டாயை காமிச்சு குழந்தையை ஏமாத்துற போல எங்களை ஏமாற்ற வேண்டாம். அழக்கூடிய குழந்தைக்கு முன்னால் இந்த கிளி கிளிப்பியை ஆட்டி குழந்தை அழகை நிறுத்தி வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் அது நிற்காது. ஆகவே அதுபோல வேலைகள்லாம் செய்ய செய்யக்கூடாது. ஆகவே உடனடியாக இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடி வலுவான போராட்டங்களை நடத்தினால்தான் கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். போராடாமல் எந்த கோரிக்கையும் வென்றதாக வரலாறிலே தமிழகத்திலையும் அதே நிலைமைதான். ஆகவே அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ப முடியாது. ஆகவே கடுமையான போராட்டம் தான் அவர்களுக்கு ஒரு நிர்பந்தத்தை உண்டாக்கும். ஆகவே இந்த டிசம்பருக்குள்ள ஏதாவது ஒரு கடுமையான போராட்டத்தை தமிழ் மண்ணில நாங்கள் நடத்துவோம். அதற்கு வேண்டிய ஆயத்த பணிகளை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஜாக்டோவும் அதுக்கு உடன்பட்டு வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஜாக்டோல நாங்களும் இருக்கிறதால அந்த ஜாக்டோவையும் நாங்க இந்த இந்த பாதைக்கு செல்ல வேண்டும் என்று ஜாக்டோ கூட்டத்திலேயே நாங்க வற்புறுத்துவோம். அங்க என்ன சூழ்நிலை ஏற்படுகிறதோ அதுக்கு ஏற்ப நாங்க அதில் முடிவெடுப்போம்.
நன்றி சார்.
ரைட்.